ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு தவெக எடுப்பு ஒண்ணு இருக்கு. அந்த எடுப்பு ஒரு காணொளியில என்ன சொல்லிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவேக்காவுக்கு பதினெட்டுல இருந்து இருபத்தி ஆறு வயசுக்குள்ள நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, ஒட்டு மொத்தம் ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க, அந்த ரெண்டு கோடி பேரோட ஓட்டை வாங்கிட்டா விஜய் ஆட்சி அமைச்சிருவாரு அப்படின்னு பேசியிருக்கு. இது பேசின இந்த வீடியோவை இந்த தவெக தற்குறிகள் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன், தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆறரை கோடி வாக்காளர்கள், இதுல எழுபது சதவிகிதம் வாக்கு போட்டா கூட நாலு புள்ளி இரண்டு கோடி வாக்காளர்கள், இதுல ரெண்டு கோடி வாக்காளர்கள் விஜய்க்கு ஓட்டு போடுறாங்கன்னா அவருடைய சராசரி ஓட் பர்சன்டேஜ் நாற்பத்தி எட்டு பர்சன்டா இருக்கும். ஒரு புதியதாக கட்சியை தொடங்கிய ஒரு தலைவருக்கு எங்க இருந்து நாற்பத்தி எட்டு பர்சன்ட் ஓட்டு வரப்போகுது? அதுவும் நான்முனை போட்டியை வச்சுக்கிட்டு திமுக அதிமுக போன்ற ஜாம்பவான்கள் களத்துல நிற்கும் பொழுது இந்த தற்கொலை கூட்டம் நாற்பத்தி எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு அபத்தமா இருக்கு. இது பிராக்டிக்கலி பாசிபிளா அப்படிங்கறத யோசிக்கிற அளவுக்கு கூட இந்த தற்கொலைகளுக்கு மூளை இல்லைங்கிறதுனால்தான் உங்களை திரும்ப திரும்ப தற்குறிகள் அப்படின்னு விமர்சனம் பண்றோம். இப்ப புரியுதா ஏன் உங்களை தற்குறிகள் அப்படின்னு சொல்றோம்னு?